அனைவருக்கு வணக்கம். Mahanadi new promo. கங்காவும் குமரனும் ரெண்டு பேருமே விஜய்க்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா உண்மையிலே வந்து விஜய் ரொம்ப நல்லவர் தான், கண்டிப்பாக நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணி ஆகணுன்றாங்க. நாமளே ஹெல்ப் பண்ணலைன்னா வேறு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க கங்கான்றாங்க. சரிங்க ஹெல்ப் பண்ணலான்றாங்க. அதுக்கப்புறமா வந்து என்னுடைய மனசை நீங்களாச்சும் புரிஞ்சுக்கிட்டீங்களே குமரன், நம்மளுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணலன்னு சொல்லி ஃபீல் பண்ணன்றாங்க. இல்லை நீங்கள் உண்மையாகவே காவேரி எந்த அளவுக்கு காதலிக்கிறீங்கன்ற விஷயம் தெரிய வந்துச்சு, அதனால வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. ரொம்ப ரொம்ப thanks அப்படின்றாங்க. நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லுவீங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல, மனசுக்கு இப்போதான் சந்தோஷமாகவும் நிறைவாகவுமே இருக்குது அப்படின்றலாம் சொல்கிறாங்க. அவ்வளோதான், இனி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, பார்த்துக்கலான்றாங்க. எங்கள் எப்படியாச்சும் காவேரி விஜய் ஒன்று சேர்ந்துடணுங்க, அம்மாவும் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா எந்த அளவுக்கு விஜய் நல்லவராக இருக்காரு, ஆனால் அம்மா என்னன்னா அவர் தப்பானவர்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே பாருங்க எல்லாம் சரியா போயிடும், சரியா, நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அத்தையுமே புரிஞ்சுப்பாங்க, நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. எல்லாமே மாறினா சந்தோஷம் தான், எல்லாமே சீக்கிரமா மாறிடும், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்றெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்றாங்க. காவேரி ஒரு கொஞ்ச நாள் கஷ்டப்படுற விஜய் இல்லாத நீ கொஞ்ச நாள் தேடுற போது தான் அந்த காதல் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு கங்காவும் மனசுல நினைக்கிறாங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா பொறுப்பா வந்து காவேரி விஜய் எப்படி சேர்த்தணும்னு சொல்லிட்டு நிறையவே ஐடியா சொல்றாங்க. எதிர்த்த வீட்டுல தங்கிட்டு நம்ம விஜய் வந்து பண்ற அட்டகாசம் இருக்கே, அதெல்லாம் காவேரி வந்து ரொம்ப நல்லாவே ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா சாரதாக்கு அவங்க தங்கிட்டு இருக்கிறத பிடிக்கவே இல்லை. தம்பி என்னப்பா அவர் இங்க தங்கிட்டு இருக்காரு அத்தை, வாடகை வீடுனா எல்லாரும் இங்க வருவாங்க அத்தை, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, வேற வீட்டுக்கு போகலாம் அத்தை, வேற வீடு இல்லை, நம்மளுக்கு இருக்கிறது ஒரே ஒரு வீடு இதுதான், அம்மா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாமேம்மா அப்படின்னு கங்கா சொல்றாங்க. சரிடின்னுவாங்க. அதுக்கப்புறமா சந்தோஷப்பட்டு சமக்கியோட சிரிக்கிறாங்க கங்கா. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.